பேசுகிறது நான், கேட்குறது நீங்கள். நான் உங்கள் தாரா. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நான் ஒரு பேச்சு போட்டி போனது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ இது எங்கே நடந்துகிட்டு இருந்துச்சு அப்படின்னா, இது தேனாம்பேட்டில் இருக்க அன்பகத்தில் நடந்துட்டு இருந்துச்சு. என்ன பேச்சு போட்டி அப்படின்னா, திமுக சார்பில் நடந்த என் உயிரினும் மேலான அப்படின்னு கலைஞர் ஐயா அவர்களோட நூற்றாண்டு நினைவை முன்னிட்டு இந்த பேச்சு போட்டி நடந்துச்சு. ஸோ நான் மட்டும் போகலை, என் கூட போகிறதுக்காக இவங்க ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு போனேன். ஏன்னா போனதில்லை அப்படிங்கிறதுனால, ப்ளேஸ் தெரியும் எங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு, ஆனால் வந்துட்டு போனதில்லை. சரி கொஞ்சம் அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரீயாக தான் இருந்தாங்க, வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகலான்னு போனேன். அவங்கள கூட்டிகிட்டு போனதுக்கு சூப்பர் மார்க்கெட்டில் ஃபஸ்ட்டு ஒரு பில்லு போட்டாங்க. இதெல்லாம் வேணும், அங்கே வந்து நாங்கள் சும்மா இருக்க முடியாது, எங்களுக்கு இதெல்லாம் வாங்கி கொடுத்தா தான் நாங்கள் வந்து அங்கே இருப்போம் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் வேணும் அப்படின்னு கேட்டாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி கொடுக்கலான்னு சொல்லிட்டு இதெல்லாம் வாங்கிக்கிட்டு நாங்களும் அங்கேருந்து கிளம்பிட்டோம். நம்ம எப்போதும் எந்த பஸ்க்கு வெயிட் பண்ணுறோமோ அந்த பஸ்ஸு வரவே செய்யாது. இது எனக்கு மட்டும் தான் நடக்குமா இல்லை உங்களுக்கெல்லாம் நடக்கான்னு தெரியலை. நாங்கள் வெயிட் பண்ணாத டைமில் அந்த பஸ் வரும், நாங்கள் அந்த பஸ்க்காக வெயிட் பண்ண டைமில் அந்த பஸ்ஸு வரவே செய்யாது. சரியான கடுப்பாயிடுச்சு. நாங்கள் ஒரு ஒன் ஹவர் கிட்டே அங்கேயே நின்றுருப்போம், பஸ்ஸு வரவே இல்லை. நின்று நின்று கால் வலிச்சு வந்து உட்காந்துட்டோம். எல்லோரும் பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணி முடியலைன்னு உட்காந்துட்டோம். சென்னையோட கிளைமேட்டை புரிஞ்சிக்கவே முடியலை. அவ்வளோ நேரம் வந்துட்டு மழை பெய்கிற மாதிரி வந்துட்டு தூறல் விழுந்துட்டு இருந்துச்சு. சரி மழை வரும் அப்படின்னு நினச்சா வெயில் அடிக்க ஆரம்பிச்சிட்டு. ஸோ அங்கேருந்து ஒரு வழியாக பஸ்ஸு வந்து அங்கேருந்து கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு நாங்கள் இறங்குற ஸ்டாப்பெல்லாம் தாண்டி பஸ் ஒரு இடத்துல வந்து நின்றுச்சு. அட கடவுளே அப்படின்னு நினச்சி, ஆல்ரெடி அது மெயினில் நாங்கள் நடந்து போனோம். இது ஒரு ரெண்டு ஸ்டாப் தள்ளி போய் நின்றுச்சு. அங்கேருந்து இறங்கி நடந்து வந்தோம். அன்பகம் வந்தோம். நாங்கள் எட்டரைக்கு என்னை அங்கே இருக்க சொன்னாங்க. ஆனால் நான் போகிறச்சிலே ஒம்பது மணி ஆகிட்டு. அங்கே போனால் இங்கே வந்து நாற்பது பேர் வந்து ஃபில் ஆகிட்டாங்க, நீங்கள் வந்துட்டு பக்கத்தில் ஒரு மண்டபம் இருக்குது, அங்கே நடக்குன்னு சொல்லிட்டு அவங்களே எங்களை காரில் கூட்டிகிட்டு போய் அங்கே விட்டாங்க. ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு, நல்லா கவனிச்சாங்க. யாருமே உதாசீனப்படுத்தலை. அங்கே நாங்கள் எல்லாருமே நிறைய டவுட் கேட்டாங்க, எப்படி போகணும், என்ன பண்ணணும். அங்கே யாருக்கிட்டையுமே மூஞ்சி சுளிக்காமல் நடந்துக்கிட்டாங்க. அது நல்லா இருந்துச்சு. ஸோ அங்கேயே பிரேக் பிரேக்ஃபாஸ்ட்டும் வந்து அவங்களே ப்ரொவைட் பண்ணாங்க. இட்லி, பொங்கல், கேசரி, வடை எல்லாமே இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு, சாப்பாடும் நல்லா இருந்துச்சு. நடுவர் வந்து யாருன்னா திண்டுக்கல் ஐ லியோனி ஐயா இருக்காங்களா, அவங்க வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் தமிழ் காமராசு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எழுத்தாளர் எழுத்தாளர் தான் அவங்க, அவங்க வந்திருந்தாங்க. அப்புறம் இன்னொன்று இன்னொன்று வந்து எனக்கு யாருன்னு தெரியலை. அவங்க மூணு பேரும் நடுவராக இருந்தாங்க. என்னோடய நம்பர் வந்துட்டு இருபத்தி ரெண்டு. நான் இருபத்தி ரெண்டாவது ஆளாக வந்து அங்கே பேசணும். அப்போ தான் நான் போன பின்ன தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. முதல் ஒரு நபர் பேசிகிட்டு இருந்தாங்க. மூன்று நிமிஷம் தான் வந்து டைம் கொடுத்துருந்தாங்க. அந்த மூன்று நிமிடத்தில் வந்துட்டு நம்ம என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறத வந்து நம்ம தெளிவாக சொல்லி முடிக்கணும் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. அந்த கண்டென்ட் ரிலேட்டடாக தான் பேசணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் ஒரு லெவன் ஓ கிளாக் கிட்டே வந்துட்டு இந்த ஸ்நாக்ஸ் கொடுத்தாங்க. இது வந்து ஏ டு பியில் உள்ள ஒரு ஒரு பேக், இது ஏதோ ஃபங்க்ஷன் ஃபெஸ்டிவல் பேக்னு நினைக்கேன். உள்ளே வந்துட்டு ஒரு லட்டு, ஒரு மிக்சர் பாக்கெட் இருந்துச்சு. லட்டு சீரியஸாக சூப்பராக இருந்துச்சு. எங்கள் மூணு பேருக்குமே கொடுத்துருந்தாங்க. பார்ட்டிசிபேஷன் மட்டும் இல்லை, மூணு பேருக்குமே கொடுத்துருந்தாங்க.
இப்போ ஒரு வாட்டி கொடுத்தாங்க. அப்புறம் லஞ்சு லஞ்சு சாப்பிட வச்சுட்டு லஞ்சுக்கு அப்புறம் கொடுத்தாங்களா, இல்லை லஞ்சுக்கு முன்னாடி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நான் பேசி முடித்ததுக்கு வந்துட்டு பங்கேற்பு ஆமாம் பங்கேற்றதுக்காக ஒரு புத்தகம், கலைஞரும் நானும் அப்படின்னு ஒரு புத்தகம் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் ஒரு ஃப்ளாஸ்க்கு கொடுத்துருந்தாங்க. பங்கேற்றதுக்கே இதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. ஒரு மாதிரி ஜாலியாக இருந்துச்சு இதெல்லாம் பார்த்துட்டு. ஏன்னா பங்கேற்புக்கு வந்து எப்போதும் சான்றிதழ் கொடுப்பாங்க, இல்லை ஒரு புத்தகம் வழங்கப்படும். இது வந்து கொஞ்சம் புதுசாக இருந்துச்சு. இது கொடுத்துருந்தாங்க. இது இப்போ நான் ஊருக்கு வரதுல எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எடுத்துகிட்டு வந்து இன்றைக்கி வந்து அம்மா வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டாங்க, எப்படி இருக்குன்றதுக்கு நல்லாயிருக்கு. காஃபி எடுத்துகிட்டு போனாங்க, நல்லாயிருக்கு, ஓகே தான் அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா நான் பரிசு வாங்கிட்டேன். நான் வந்து அடுத்த லெவலுக்கு வின் பண்ணிட்டேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து லியோனி ஐயா பேசுவாங்க. என்ன பேசுவாங்கன்னா, நீங்கள் எங்கேருந்து வரீங்கன்னு கேட்பாங்க. நான் கல் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்பாங்க. நான் கல்லூரி அப்படின்னு சொல்லுவேன். அங்கே வந்துட்டு எந்த கல்லூரி அப்படின்னு கேட்டாங்க. நான் வந்துட்டு எங்கள் கல்லூரி பேரை சொன்னேன்னா, நல்லா பேசுனீங்க, உங்கள் தமிழ் உச்சரிப்பு நல்லா இருந்துச்சு அப்படின்னாங்க. ஒரே ஜாலியாகிட்டு அங்கேருந்து கிளம்பி அங்கேருந்து கிளம்பி லஞ்ச் சாப்பிட்ற இடத்துக்கு வந்துட்டோம். சீரியஸாக லஞ்சு சூப்பராக இருந்துச்சு. நான் வந்துட்டு அடுத்த கட்டத்துக்கு தேர்வாயிருக்கேன். இந்த இது தேர்வானதுக்காக எனக்கு பத்தாயிரம் ரூபாய் வந்து பரிசு தொகை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஹாஸ்டல் வந்தாச்சு. ஹாஸ்டல் வந்துட்டு பார்த்தா அன்றைக்கி வந்து சாட்டர்டே பீச்சில் வந்து படம் போட்டிருந்தாங்க. ஒரு மாதிரி ஜாலியாக இருந்துச்சு. வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். லைட் ஹவுஸ்லேருந்து விவேகானந்தர் ஹவுஸா, அங் விவேகானந்தர் என்னன்னு தெரில, அங்கே நடந்துட்டு இருந்துச்சு. நாங்கள் நடந்தே போயிட்டோம். நாங்கள் போகிற டைமில் முடிஞ்சிட்டு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.